அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிறது குலதெய்வத்தை பற்றி. இஷ்ட தெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, இஷ்ட தெய்வங்கிறது நம்ம ஒரு வயசுக்கு பிற்பாடு நல்லா தெரிஞ்சு இந்த தெய்வத்தை நம்ம இதற்காக வணங்குறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வர்றது இஷ்ட தெய்வம். அதாவது அதன் மீது ஒரு விதமான ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டு அந்த தெய்வத்தை நம்ம வணங்குறதுக்கு தான் இஷ்ட தெய்வமாக வச்சுருக்காங்க. ஆனால் குலதெய்வங்கிறது அப்படி இல்லை. எப்படி தாய் தந்தை நாம் எப்படி முடிவு செய்ய முடியாதோ அதுபோல் குலதெய்வத்தையும் நாம் முடிவு செய்ய முடியாது. இது பிறப்பிற்கு முன்னால், அதாவது நாம் கருவுறுவதற்கு முன்னாலேயே இந்த உயிர், இந்த ஆத்மா யாருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும், எந்த தாய்க்கும் எந்த தகப்பனுக்கும் பிள்ளையாக பிறக்க வேண்டும், எந்த குலதெய்வத்திற்கு கீழ் இவர்கள் வர வேண்டும், அவர்கள் அந்த குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்றெல்லாம் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. அதாவது நிர்ணயம் செய்யப்பட்ட ஒன்று. அதை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. இப்போ மதம் மாறலாம், இல்லை நம்ம வேண்டான்னு வெறுப்பாக இருக்கலாம், எது இருந்தாலும் சரி, குலதெய்வம் என்பது பிறப்பு முதல் இறுதி காலம் வரை அந்த குலதெய்வம்தான். ஓகேவா? அதுலேருந்து நம்ம எல்லளவோட மாற முடியாது. சில நிகழ்வுகள் இப்போ நம்ம இஷ்ட தெய்வம்னு நம்ம பார்க்க போனோம்னாக்கா அங்கே போய் நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்கலாம். ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை வீடு கிடைக்கணும், இல்லை வேலை கிடைக்கணும் அப்படின்னு பலவிதமான எண்ணங்கள் இருக்கலாம். நீங்கள் அதை போய் அங்கே வேண்டிக்கிட்டீங்க, கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். அது சந்தர்ப்பத்தை பொறுத்து அமைஞ்சது. ஆனால் குலதெய்வங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில நிகழ்வுகள் நடந்தே தீரும். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதுதான் குலதெய்வம். ஆனால் உங்களுக்கு முழு மூச்சாக உங்கள் பெற்றோர்களை விட, பாட்டன் பாட்டிமார்களை விட கண்ணும் கருத்துமாக காக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குனாக்கா அது குலதெய்வம்தான். இப்போ அப்படியாப்பட்ட குலதெய்வத்தை பற்றி தான் இப்போ நாம் தெரிஞ்சிக்க போகிறோம். குலதெய்வங்கள் என்றால் என்ன, அவர்களின் பெருமை என்ன, குலதெய்வம் விஞ்ஞானத்தோடு எப்படி ஒத்து போகின்றது, இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய குலத்தினை காக்கும் தெய்வம்தான் குலதெய்வம். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வம். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளை அப்படியே அள்ளி கொடுக்கும். மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களையும் சேர்த்து கொடுக்கும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். சிறு தெய்வமாக இருக்கே அப்படின்னு நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. இப்போ திருப்பதி அங்கே எங்கன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். நாம் அந்த கூட்டத்தில் போய் அந்த கடவுளை கும்பிட்டா தான் அதெல்லாம் கிடைக்குமானா இல்லை. உங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உங்களோட பாட்டன் பாட்டி அப்பா அம்மா வழி வழியாக வந்த இந்த குலதெய்வத்தை நீங்கள் வேண்டினாலே போதுமானது. நிறைவையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிச்சயமாக அடைய முடியும். ஓகேவா? குலதெய்வம் என்பது நமது முன்னோர்கள் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள். வேறு எங்கேயுமே நம்மளுடைய முன்னோர்கள் இருக்க மாட்டாங்க. எங்கே இருப்பாங்க? நம்மளுடைய குலதெய்வத்தோட சன்னதியில் தான் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக காக்கும் வல்லமை படைத்தவை.
அதனால்தான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்கும். நாம் ஏற்கனவே ஏதாவது பாவகம் பண்ணி வச்சுருந்தோம்னா, ஏன்னா மனித வாழ்க்கையிலேயே பாவமும் புண்ணியமும் சேர்த்து தான் பண்ணுறோம். அதில் பாவம் அதிகமாக பண்ணியிருக்கும் போது அதை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாரு, புண்ணியத்தை கொஞ்சம் அதிகமாக பண்ண சொல்லுவார். அதுதான் குலதெய்வத்தோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இன்று நம் வாழ்க்கை போக்கு அதிகபட்சம் இரு பாட்டன் பாட்டி அதற்கு மேல் தெரியாமல் அல்லவா உள்ளது. நம் முன்னோர்கள், அதாவது நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம் குலதெய்வம். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அது ஒரு ரிஷியின் வழிபாதை. இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். இதன்படி பார்த்தால் குலதெய்வ சன்னதியில் சென்று நாம் நிற்கும்போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கின்றோம். இந்த வழி வழிபோக்கில் ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தை கட்டியிருக்கலாம், இன்னொருவர் பாவமே கூட பண்ணியிருக்கட்டுமே. நாம் அங்கே போய் நின்று அங்கு தெய்வத்தை வணங்கும்போது வெளிப்படும் அந்த சக்தியை நம் முன்னு நம் முன்னோர்கள் பித்திருக்களாக இருந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்கின்றனர். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம். முப்பாட்டனார், பாட்டனார், மகன், பேரன், கொள்ளுப்பேரன், எள்ளுப்பேரன் என தொடர்ந்து இது ஒவ்வொருடமும் விதைக்கப்பட்டு தொடர்ந்து காப்பாற்றப்பட்டு வருகிறது. இதன் முக்கியத்துவம் குறித்து அறிந்தே நம் முன்னோர்கள் ஆண் குழந்தைகளை வாரிசுகளாக ஆக்கினார்கள், பெண் குழந்தைகளை குலவிளக்காக காத்தனர். ஒருவரது குலம் ஆள்போல் தழைத்து அருகம்போல் வேரூன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுக்கிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம். எனவே உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு செல்லுங்கள். நிறைவையும் நிம்மதியான வாழ்க்கையையும் பெற்று வாழ்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.